கட்சி ஆரம்பிச்ச நடிகரை பத்தி விக்கிரவாண்டியில ரெண்டு கிழவிய பேசிட்டு இருக்குது டீ கடையில. ஏக்கா நல்லா தான் இருந்துச்சு நம்ம ஊரு, என்னைக்கு வந்து இந்த பாலா போன பயிர் இந்த மாநாடு போட்டாங்களோ, இது வரைக்கும் விழுப்புரத்துல வெள்ளம் வந்து கேள்விப்பட்டிருக்காக்கா? அறுபத்தஞ்சு வயசாகுது எனக்கு, இது வரைக்கும் என் சர்வீஸ்ல இப்படி விழுப்புரத்துல வெள்ளம் வந்து அந்த இது அம்மன் கோயிலோட சிலையெல்லாம் அடிச்சுட்டு போகுது, ஆடு மாடெல்லாம் அடிச்சுட்டு போகுது. என் கண் என் கண்ணால இப்படி நான் பார்த்ததே இல்லை. ஏக்கா இப்படி நடக்குதுன்னு ஒரு கிழவி சொல்லுது, என்னைக்கு வந்து இந்த பாலா போன பயிர் இந்த விக்கிரவாண்டியில வந்து மாநாடு போட்டாங்களோ அன்னைக்கு விளங்காம போனதுதான் இந்த விழுப்புரம். நான் சொல்லப்பா, ரெண்டு கிழவிய பேசுனதை ஒட்டு கேட்டேன் நான். அதாவது ஒரு நல்ல விஷயம் ஒரு இடத்துல நடந்தா தான் அந்த ஊருக்கு நல்லது நடக்கும். சாதாரண படிக்காதவங்க பேசிட்டு இருக்காங்க எங்க ஊர்.